தேசிய தலைவர் திரைப்படம் பார்த்தேன் எனக்கு விவரம் தெரிய ஏறக்குறைய ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தேவர் திருமகனை வந்து நான் என்னுடைய ஒம்பது வயசுலேயே நான் ஐயா ஐயா கையால் என் கையால் ஐயாவுக்கு நம்ம மாலை ஓட்டாகி தொழிலாளி கிராமத்தில் அந்த பாக்கியம் நான் தொடர்ந்து நான் ஒரு நைட்ரா இருக்கிற காரணத்தினால வந்து பல்வேறு விஷயங்கள் நாவலை நாவலே எழுதினாள்னா இவ்வளவு விஷயங்களை பண்ணி வர்ற போது எனக்குன்னு உள்ளுக்குள்ள அவரை அருகிருந்து எங்க ஊருக்கும் பசு மொண்ணுக்கும் பிறனாளிக்கும் எட்டு மைல் எட்டு பயிலிட்டாங்க ஐயாவோட இறுதி ஊர்வலத்துல கலந்துக்கிட்டாள்னா இல்லை ஒன்பது வயசு ஆமா ஒன்பது பத்து வயசுல அறக்கால டவுசரோட பல கம்மாய்களை நீந்தி நீந்தி நான் பசு மொண்ணுக்கு அந்த பாக்கியம் எனக்கு இந்த கூடுதலே எனக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி அவர் ரைட்டராக இருக்கிற போது இவர தேவர தேவரைய பற்றி ஒரு விஷயம் பண்ணணுமே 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 யாரார யாரை பற்றியே இன்னைக்கு இன்றைக்கி அரசியல் உலகத்துலையும் சரி ச பல சரித்திர நாயகர்களை பற்றி எத்தனையோ பயோபிக் வந்திருக்கு ஆனால் இவரை பற்றி வரணுமே வரணுமேன்னு எனக்கு ஆசை ஆசை அதே நேரத்துல உள்ளுக்குள்ள ஒரு பெரிய அச்சம் இருந்துகிட்டே இருந்துச்சு ஒருவேளை யார்கைகளை மாட்டி ஏதாவது தப்பு தவற சொல்லிருவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு இந்த படம் பார்க்குறவரை படம் பார்க்க நுழையும் போது எனக்கு அந்த அச்சம் இருந்துச்சு ஆனா உண்மையிலேயே ஆஹ் இயக்குநரை அண்ண அவர்கள் அவர்கள்லாம் நாங்கள் சின்ன வயசுல ரசிகர்கள்லாங்க என்ன தான் வந்து ஒரு ஒரு அப்படின்னா அப்படின்னா ஒரு இயக்குநரான்னு காட்டும் அப்படி ஒரு அற்புதமா இன்னொன்னு இது வந்து ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு வாழ்க்கை வாழ்க்கை அவருக்கு தேவரம் இறந்தே அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஐம்பத்தஞ்சுல ஐம்பத்தஞ்சு வயசுல சாகுறாரு யாருக்கே நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட இன்றைய இன்றைய தேதி வரைக்கும் அவருக்கு பிறந்ததுல இருக்கு இந்த இதை வந்து ஆஹ் அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற ஒரு படத்திலோ எழுத்திலோ என்னென்ன விஷயம் முக்கியமா இருக்கணுமோ ஏதாவது விட்டு போ விட்டு போ போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற போது அத்தனை விஷயங்கள் அத்தனை விஷயங்களையும் தெளிவாக இன்னொன்னு எவர் மனசும் புண்படாதபடி இன்னொன்னு சொல்ல வேண்டியத துணி சொல்லிருக்கேன் ஆறு கிளம்பிட்டாரு நானே இதை இருந்தால் கூட அஞ்சுவேன் இது அப்படி வந்துருமா அப்படி வந்துருமா அருமையா சொல்லி அருமையா இருக்கு அண்ணன் பஷீர் அவர்கள் ஒரு தடவை தான் சந்தித்தேன் மதுரை சென்னையிலேருந்து நான் இருந்து சென்னைக்கு வர்றேன் ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டில் சந்தித்தோம் அன்னைக்கு அண்ணனை சந்திச்சேன் என்ன படம் துவங்குற போது பார்த்தீங்கன்னா பஷீரனை பஷீரன் அப்படி ஒரு பேருது வருது வருது ஒரு கட்டத்துக்கு மேலே இறுதி வரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண் முன்னாடி அவர்தான் நிற்கிறார் தேவர் மகன் தான் நிற்கிறார் அப்படி அவர் முழுசா தன்னை ஒப்பு கொடுக்கும் அவற்ற அன்னைவகை அப்படி வே வேலை வாங்கி ஒரு மிகச்சிறந்த இது வந்து ஆயிர ஆயிரம் லட்சம் விமர்சனங்கள் வரும்னு அஞ்சி யார் தெய்வச்சாலும் பயப்படாது அப்படி இதுதான் வந்து அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஒரு காவியமாக உண்மையிலே காவியாக அப்படி பண்ணியிருக்காங்க இது தயாரிப்பாளர் எஸ்எஸ்ஆர் சத்யா என்ன துணிஞ்சு இந்த க விஷயங்களை பண்ணியிருக்காங்க ஏன்னா பொருளாதாரம் எல்லார்டையும் இருக்குது தாசை எல்லார்டையும் இருக்கு யாருக்கு இந்த துணிச்சல் வந்தது அதான் அவங்க செஞ்சுருக்காங்க அது வந்து இந்த சமூகத்துக்கு அந்த சாதிக்குன்னு சொல்லலை இந்த சமூகத்துக்கான பெரிய ஒரு கடமையை ஒரு தயாரிப்பாளர் பண்ணியிருக்காரு என்னுடைய பிள்ளை ரத்தனவேல் பாண்டியன் சில சம்பந்தப்பட்ட எல்லாரும் இதுக்கு மேலே இசைஞானி இளையராஜா அதெல்லாம் வந்தது பெரிய வரம் இல்லை அந்த கடைசி இப்போ சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு அப்படி இருக்கு எல்லாத்தையும் பல இடங்கள கண்களம் வச்சுட்டாரு ஆஹ் இயக்குனர் ரம்யா எல்லாரும் அப்படி வந்து உட்கார்றாங்க நல்லா எல்லா பேரும் அப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க இந்த தேர்வு இவர்கள் அந்த காஸ்டிங் ஆட்களை தேர்வு பண்ணது வாங்குனது விஷயங்களை அடுக்குனது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா சொல்லு சொல்லு சொல்லு

ஒட்டுமொத்தமா அண்ணன்ஷீர் அண்ணன் அரவிந்தராக சத்யா சகலனுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான ரொம்ப சந்தோஷமான வாழ்த்துக்களையும் இனம் சார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிற நன்றி ஆமா தம்பி இவர இளைய தேவராக நடிச்சிருக்காரு அந்த சாட்டு வச்சிருப்பார் அண்ணன் பாருங்க அவருடைய வேட்டியை தூக்கி கட்டின மணிக்கு இந்த படத்துல வந்து அந்த ஒரு இடத்துல வேட்டியை தூக்கி கட்டியிருக்காரு தேவருமே அந்த தண்ணி நடந்து போவார் ஏன்னா அவர் அப்படி அவர் நடக்க விட்டு இவர் அப்படியே அப்படி அப்படி போறது இல்ல சூப்பர் உண்மையிலேயே நீ பெரிய வரம் வாங்கி வந்தவன் அந்த கேரக்டர் உட கிடைச்சிருக்க ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அது அரசியலுங்க அது அரசியல் தேவையில்லாத அரசியல் எந்த எந்த புழுதி மறைச்சாலும் சரி என்ன எந்த சூறை காற்று மறைச்சாலும் சரி எந்த தூசி துப்பிட்ட மறைச்சாலும் சரி அது வந்து அந்த நெருப்பை வந்து மறைக்கவே முடியாது அவர் வேறத என்ன இன்னொன்று தா தா நம்ம அவரை பற்றி எதிர்கருத்துக்கள் சொல் சொல்கிறவர்களை விட நாம் பயப்படுறது உள்ளுக்குள்ள இருக்கிறவன் அவரை சரியா தெரிஞ்சிருக்கானா அவருடைய அவருடைய வாழ்க்கைய அவருடைய அரசியலை அவருடைய ஆன்மீகத்தை இவன் தெரிஞ்சிருக்கானாங்கிற கவலை எனக்கு எப்பவும் உண்டு அப்படி தெரிஞ்சிருந்தா இவன் வேற மாதிரி ஆயிருந்தான் அச்சமே தேவையில்லை அடுத்த பத்தி கவலைப்பட வேண்டியது அவரை போய் ஜாதிய தலைவர்னு சொல்றவன் அது முழுக்க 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 துவேஷமான அரசியல் சொல்ல முடியும் எல்லாத்தையும் இழந்தவங்க

அவர் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை இப்படி போலியான பேச்சுக்களை மேடையில் பேசி நடிச்சுக்கிட்ட ஒரு வாழலும் புலைக்கணும் அவசியமே இல்லை நான் பார்த்தவங்க நான் பார்த்தவன் ஊர் பிறனாளிக்குனா வருவாரு வந்தா நிறையாதான் பிரசிடென்ட் வேல் சாம்பியா தான் பிரசிடென்ட் ஏற்படுமாலாம் இப்போ வளர்ந்து வர்ற காலம் பி கேம்லாம் வளர்ந்து வர்ற காலம் அப்ப சின்ன வயசுல புற மாட்டு வண்டி தட்டு வண்டிகளையும் மாட்டு வண்டிகளையும் கெட்டு கட்டு சுத்தி இருக்கிற பட்டியலைதான் கணக்கான வண்டிகள் என்ன யாரோ சொன்னாங்க எல்லா எல்லா சாலைகளும் ரோபை நோக்கியும் அல்ல எல்லா சாலைகளும் பசுமனை நோக்கிகளுக்கு ஒரு யூடியூப்ல யூடியூப் ஒரு விஷயம் தான் ஒரு விஷயம் நான் எல்லா மேடைகளையும் சொல்றேன் எத்தனை தலைவர்களை இந்திய உலக வரலாற்றில் அரசியல் வர நம்ம பார்த்துருக்கோம் எத்தனை தலைவர்கள்

வாழ் கூட எவனுக்கு கூடுச்சே ஒரு ரெண்டு வருஷம் போவாங்க நாலு வருஷம் போவாங்க மறந்துடுவாங்க தலைவர்களை அப்புறம் நினைவஞ்சல் தலைவர்கள் மட்டும் மலுவதி போட்டிக்கிட்டு பாருங்க நீங்க நடக்க வேலை அவன் அதான் தோங்கிட்டு இருக்கேன் என்ன இதை வேற வந்து ஜாதி தலைவர்னு சொல்றது மகா தப்பு முட்டாள்தலம்